ஒரு சஞ்சி சவுண்ட் பைட் பாடல் இரண்டு

நான் கேட்டேன் இருக்கா கொடுங்க இல்ல நீங்க எல்லாம் பின்னால் நான் ஏன் பாத்தீங்கன்னா இதுதான் பக்கது நான் வந்து சிக்கிரார் பிளாஸ்டிக்கு வாங்கிட்டேன் ಅಂತ ಬಿಟ್ ನೀವ್ ನಿಮಗ್ phone ಹಚ್ಚಿದ್ರೆ ನೀವ್ ಏನೊ PC ಹೋಗಿತಿ line ಹೋಗಿತಿ ಅನ್ನಾಕತ್ತೀರಪ್ಪ ಹಾ ಹೌದ್ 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 ಆಡ್ ಕಲ್ಲ್ ಗಡಿಗೆ ಆದ್ರೆ ಹ್ಮ್ ಜಾಪು ಕೇಳ್ತೀನೋ ನಾನ್ ಬಂದ್ ಆತ್ ಗಡಿಯಿಂದ ಹೌದ್ ಮೈ ಹಾ ಒದ್ದೆ ಆಗಿತ್ತು ಹ್ಮ್ ಹ್ಮ್.

யாக்கரம் அம்மா நீ வாடக்குற குற பலக்க நீ நாளைக்கு ஜோர் வாச்சினா அம்மா ஜோர்துற ஓகேனா அங்கல்ல அச்சி குறாயே விட்டுது என்ன பெறல் திடுடாக ನೋಡிக்க நீ हनीக்கு நான் வரங்க கண்ணي அடி거든 கிட்ட ஐட்டினா ஓ வா கண்ணார மூர்த்தது தெய்திச்சி மாமா நம்பிக்கல அந்த சீன் இல்ல இல்ல ஓ ஒன்ட்டா ஐ கேன் ஹேவ் இட் மாமா